செக்யூரிட்டி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க சாவிக்கு. இப்படி நேரத்தில் வந்துட்டீங்களே, இன்னும் 20 நிமிஷம் இருக்கு. வணக்கம் தம்பி, வணக்கம். Good morning. தேவா இன்னும் திறக்கல. சாவி இங்கே தான் இருக்குது. மணி 5 தாச்சா? 4:55. ஓம் சாய்ராம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பார்க்குறது Nagasai Kakada Aarti தான். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம காக்கடா ஆரத்தி பார்த்து இல்லையா? ஸோ நாகாசாய்க்கு நான் ரீசெண்டாக போயிருந்தேன். அந்த vlog-ஐ ஒரு சின்னதாக நான் ஷூட் பண்ணியிருக்கேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வணக்கம், இது Sagalamum Saibaba. So vlog வந்து நான் தொடங்குறதே எப்போ அப்படின்னா, கரெக்டாக புதன்கிழமை காலையில் நான் மே 1ஆம் தேதி வீட்டில் விளக்கேற்றி பாபாவுக்கு பூ வச்சு அண்ட் வீட்டுக்கு வந்து அக்கல்கோட் மகாராஜ் வந்திருக்காரு. மகாராஜுக்கு ஒரு வில்வ இலை, எங்கள் வீட்டில் விளைஞ்சது அது வில்வ இலை, அவருக்கு அதையும் வச்சு குடிக்க காலையில் கொஞ்சம் தண்ணியும் வச்சு தூபம் ஏற்றி ஆரத்தி காட்டிட்டு அங்கேருந்து வீட்டிலேருந்து நாங்கள் வந்து ஒரு 4:30 மணி போல் காக்கடா ஆரத்திக்கு கிளம்பிட்டோம். ஸோ காக்கடா ஆரத்தி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஆரத்தி அப்படின்னு நான் நிறைய vlogல சொல்லியிருக்கேன். நிறைய வீடியோ நம்ம சேனல் ஹிட் ஆனதே இந்த காக்கடா ஆரத்தியை தொட்டு தான் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர் போக ஆரம்பிச்சிருக்கீங்க காக்கடா ஆரத்திக்கு. காக்கடா ஆரத்தியில் வர்ற பூபாலி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? பூபாலி அப்படின்னா எழுப்புறது. அதாவது நம்ம பெருமாளை வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, எழுந்தருள்வாய் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்ம சுப்பிரபாதம் பாடி எழுப்புறோமோ அந்த சுப்பிரபாதத்தை தான் நம்ம பூபாலி அப்படின்னு சொல்கிறோம். பூபாலியில் வர்ற பாடல் வந்து உட்டா உட்டா ஸ்ரீ சாயிநாத் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த பாடல் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, விநாயகரே, மோரேஸ்வரரே, தேவா, அப்புறம் அங்கே இருக்கிற பிரம்மா விஷ்ணு எல்லா தேவர்கள் எல்லாரும் கொஞ்சம் எந்திரிங்க, உங்களை பார்க்க ஜனங்கள்லாம் வந்துட்டாங்க, நாங்கள் எல்லாரும் வந்துட்டோம், வாசல்ல நிற்கிறோம், நீங்கள் எல்லாரும் கண் திறந்து எங்களை பாருங்க, உங்கள் கருணை விழிகளை எங்கள் மேலே கொஞ்சம் உங்கள் பார்வையை எங்கள் பக்கம் திருப்புங்க, வாழ்க்கையில் எங்களுக்கு நிறைய கஷ்டம் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்களை தேடி தான் நாங்கள் வந்திருக்கோம், கொஞ்சம் கருணை காட்டி உங்களுடைய புன்சிரிப்பை எங்களுக்கு காட்டினீங்கன்னா எங்கள் வாழ்க்கை ரொம்ப அழகாக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி பாடுறது தான் அந்த பூபாலி. அந்த பூபாலி பாட்டு இந்த தேவர்கள் எல்லாம் எழுந்திருக்கிற இந்த நேரத்தை தான் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ தேவர்கள் எழுந்திருக்கிற அந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறதுக்கு காரணமும் அதுதான். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம காலையில் கிளம்பி Nagasai கோயிலுக்கு வந்தாச்சு. வீட்டிலேருந்து கிளம்பி வரும்போது எனக்கு மனசெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப பாரமாக இருந்தது. ஏன்னு தெரியல, பாபாவை எனக்கு பார்க்காததுனால மனசு பாரமாகுதா, இல்லை மனசு பாரம் ஆகும் போதெல்லாம் Nagasai பாபா என்னை வந்து இழுக்கிறாரா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் எப்போ என் மனசு குழப்பம் அடைஞ்சாலும், எப்போ எனக்கு வந்து ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணாலும், ரொம்ப நான் லோவாக ஃபீல் பண்ணாலும், அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு Nagasai போகிற பிளான் வந்து அமைஞ்சிரும். அடுத்த செகண்ட் யோசிக்காம நான் கிளம்பிடுவேன். அப்படி நான் கிளம்பி வந்த நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா போன வாரம் புதன்கிழமை, அதாவது மே 1ஆம் தேதி அன்னைக்கு வந்து உழைப்பாளர்கள் தினம். ஸோ எந்த கடையும் இருக்காது, ஆனால் கோயில் இருக்கும் இல்லையா. உண்மையாக சொல்லணும்னா நம்ம எல்லாரும் உழைப்பாளர் தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம் இல்லையா. அந்த உழைப்பாளர் தினத்துல பாபாவும் சேருவார் உண்மையா. ஏன்னா அவர் எத்தனை உழைக்கிறாரு, நம்ம எல்லாருக்காகவும் அவர் எவ்வளோ உழைக்கிறாரு இல்லையா. அந்த உழைப்பாளர் தினத்தன்னைக்கு நான் பாபாவை பார்க்க வந்தேன். கோயிலுக்கு வந்தோம். ரொம்ப சீக்கிரமே வந்துட்டோம் நாங்கள். ஆக்சுவலாக வந்து பார்த்தோம், கோயில் திறக்கலை. அண்டு கிட்டத்தட்ட 4:30 4:45க்கெல்லாம் நாங்கள் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். 4:50க்கெல்லாம் வந்துட்டோம். 5:15க்கு தான் ஆரத்தி. கோயில் வழக்கம் போல் சாத்தி இருந்தது, எல்லாமே சாத்தி இருந்தது. எனக்கு இந்த நேரத்தில் நான் வந்து பாபாவை பார்க்கறது அப்படின்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சொல்லியிருக்கேன், இந்த நிசப்தமான சூழல், இந்த நிசப்தமான அமைதி, சில்லுன்னு ஒரு காற்று, சிட்டுக்குருவியோட சத்தம், இந்த எல்லா சத்தத்துக்கு நடுவில் அமைதியாக பாபா உறங்கிட்டு இருக்கும்போது, தேவா நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன், கொஞ்சம் கண் திறந்து என்னை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அதை சொல்லி அவரை எழுப்பி அந்த நேரத்தில் அவரை பார்க்கறது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு திவ்ய தரிசனமாக இருக்கும். எனக்கு மனசு குழப்பமாகும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலேருந்து சீக்கிரமாகவே கிளம்பிடுவேன். என்னை அறியாமையே சீக்கிரம் கிளம்பிடுவேன். எப்பெல்லாம் மனசு குழப்பமாகுதோ அப்பெல்லாம் இவர் கிளம்பி இங்கே வா அப்படின்னு வர வச்சிருவாரு. அப்படி நான் வந்தபோது எப்பயும் போல பார்த்தீங்கன்னா அந்த கொசுவலைக்குள்ள அவர் உறங்கிக்கிட்டு இருந்தாரு. உண்மையை சொல்லணும்னா பாபா உறங்குறதே கிடையாது, அவர் உழைச்சிக்கிட்டே தான் இருக்காரு. பகல் இரவு அப்படின்னு எதையும் பார்க்காம உழைச்சிக்கிட்டே இருக்கிறாரு. அப்படி உழைக்கிற அந்த உழைப்பாளிக்கு அந்த உழைப்பாளர் தினத்தன்னைக்கு நான் காலையில வந்து முதல்ல அவருக்கு தான் உண்மையா உழைப்பாளர் தினம் வாழ்த்து சொன்னேன். ஏன்னா அவ்வளோ உழைக்கிறாரு அவர் நமக்காக. ஸோ அவருடைய கண் திறந்து அவர் நம்மளை பார்க்கணுங்கிறதுக்காக நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெண்ணெய் எடுத்து வச்சிருக்காங்க, அண்ட் தாம்பூலம் எடுத்து வச்சிருக்காங்க, அந்த ஜன்னல் கிட்ட வச்சிருக்காங்க. அண்ட் கோயில் சாவியும் அங்கதான் இருந்தது. எவ்வளோ பெரிய சாவி அப்படின்னு பாருங்க. இது எதுக்கு அப்படின்னா தாம்பூலம் வச்சுதான் பாபாவை காலையில அவர் எழுப்பும் போது தாம்பூலம் வச்சுதான் எழுப்புவாங்க.
சாவி இங்கதான் இருக்குது.
ஸோ அதுக்காக தான் வெத்தலை பாக்கு பழம் ரெடியாக இருக்குது, சாவியும் ரெடியாக இருக்குது. ஆனால் ஐயர் வரல, செக்யூரிட்டி எல்லாம் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. தாம்பூலம் ரெடியாக இருக்குது, தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு ரெடியாக இருக்குது. அண்ட் வெண்ணெயை வந்து பாபாவுக்கு படைச்சு பிரசாதமாக தருவாங்க, பிஸ்கெட்டில் தடவின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. அதுக்காக தாம்பூலம் சாவி கூட ரெடியாக இருக்குது, வெண்ணெய் பாபாவுக்கு படைக்க வர வேண்டிய எல்லாம் ரெடியாக இருக்குது. பாபாவும் ரெடியாக இருக்காரு, இன்னும் ஐயர் வர வேண்டிய நேரம் வரல, அதனால நாங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம். கரெக்டாக அப்போ தம்பி வந்தாரு. ஸோ தனுஷ் தம்பிக்கும் ஒரு வணக்கத்தை வச்சுட்டு பாபாவை பார்க்கலாமா?
चिंगारियां ये तो मेरे सीने में है दफन, इनको जरा देखे हवा बन जाऊं मैं अगन। दहक रहा है बन के शरारा, देख मेरा बदन, सब कुछ मेरा करके बना करता हूँ मैं हवन। ओम देवा देवा ओम देवा देवा नमः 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 ओम देवा देवा ओम देवा देवा नमः नमः नमः। महसूस खुद को मैंने किया जब तूने छुआ।
எனக்கு மட்டுமானு தெரியலை, ஆனால் உண்மையாக இந்த நேரத்தில் இந்த காட்சியை பார்க்கும்போது எனக்கு வந்து வாழ்க்கையில் இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு தோணும். அப்படி ஒரு ஒரு ரொம்ப திவ்ய தரிசனமான காட்சி எதுன்னு கேட்டால் அது இந்த நேரத்தில் தான். காக்கடா ஆரத்தியில் இந்த நேரத்தில் நீங்கள் பாபாவை எழுப்பி நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, நீங்கள் கேட்டது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ வந்தோடனே பாபாவுக்கு ஒரு நமஸ்காரம் வச்சுட்டு உள்ளே போய் காக்கடா ஆரத்தி பாடினேன். ஆரத்தி பாடி முடிச்சுட்டு பாபாவை சுற்றி வந்தது தான் தாமதம். பிரசாதம் கிடைச்சிது, பாபா கிட்ட இருந்து பதில் கிடைச்சிது, பாபா கிட்ட இருந்து ஆறுதல் கிடைச்சிது. அந்த குழந்தைய வருடி கொடுக்கற, தலையை தடவி கொடுத்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற அந்த குணம் வந்து பாபாவை தவிர்த்து வேற எந்த மனிதர்களுக்கும் வராதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து வளரக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. ஆனா பாபா என்னைக்குமே அடுத்தவங்க வளரணும், நல்லா இருக்கணும்னு நினைப்பாரு இல்லையா? ஸோ பாபாவை பார்த்துட்டு வந்தோடனே ஒரு மாதிரி மனசு லேசாச்சு. பிஸ்கெட்டை வந்து பிரசாதமாக, வெண்ணெய் தடவின பிஸ்கெட்டை வந்து எனக்கு பிரசாதமாக கிடைச்சிது. அதையும் வாங்கி சாப்பிட்டு அடுத்தது வந்து உடனே நம்ம கிளம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சச்சரிதம் படிக்கணும் இல்லையா, நான் கையில் சச்சரிதம் எடுத்துட்டு தான் வந்திருந்தேன். ஸோ சச்சரிதம் வந்து பிரசாதமெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு உள்ளே போய் சச்சரிதம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அவர் ஆறுதல் சொல்லும் போதே அவ்வளவு ஒரு மாதிரி மனசெல்லாம் அவ்வளோ லேசான மாதிரி இருந்தது எனக்கு. ஏன்னா கண்ணெல்லாம் கலங்கிரும். அவருடைய அன்பு, அந்த அன்பை வந்து அவர் கொட்டும்போது நமக்கு உண்மையாலுமே நெஞ்சம் நெகிழ்ந்து கண்ணெல்லாம் கலங்கிரும். அந்த மாதிரி ஒரு அன்பை தான் அவர் நமக்கு எப்பயுமே தருவார். ஸோ மறுபடியும் பிஸ்கெட் பிரசாதமெல்லாம் சாப்பிட்டு உள்ளே போனேன். உள்ளே போய் கரெக்டாக சத்சரிதம் ஓப்பன் பண்ணேன். சத்சரிதம் ஓப்பன் பண்ணோடனே எனக்கு வந்து பாபா பதில் கொடுத்தாரு. ஸோ நான் எந்த பேஜ் ஓப்பன் பண்ணேனோ அந்த பேஜில் வந்து அவர் எனக்கு பதில் கொடுத்தாரு. அந்த பதில் எனக்கு இன்னமும் ஒரு பெரிய சந்தோஷத்தையும் ஆறுதலையும் கொடுத்துச்சு. அவ்வளோ ஒரு நிம்மதி. என்ன வாழ்க்கையில என்னதான் கஷ்டம் வந்தாலும் யார் என்னதான் பண்ணாலும் நமக்கு பாபா இருக்காரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என்னைக்குமே எனக்கு இந்த இடத்த மிதிச்சா எனக்கு வந்துடும். அந்த பூஸ்டப் அப்படின்னு. உண்மையா கோயில் அப்படின்னு ஒன்று மட்டும் இல்லை அப்படின்னா பாதி மனுஷனுடைய வாழ்க்கை வந்து பாதி எப்பவும் முடிஞ்சு போயிருக்கும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்ன ஏதுன்னு யாருகிட்டையும் சொல்ல முடியாத வழிகளையும் சொல்ல முடியாத குறைகளையும் இந்த கோயிலுக்குள்ள வந்து யாருகிட்டையுமே சொல்லாம அந்த விக்கிரகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டே நம்ம மனசுல இருக்கிறத எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த தூண்ல சாஞ்சிட்டு உட்காந்து எந்திரிச்சு போகும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த மனசு லேசாகுது பாத்தீங்களா. அது மனிதர்கள்கிட்ட பேசினா கூட கிடைக்காதுங்க. உண்மையா மனிதர்கள்கிட்ட வாய் திறந்து பேசினா கூட கிடைக்காத ஆறுதல் இந்த கோயிலுக்கு வந்து மௌனமா உட்காந்து கொஞ்ச நேரம் அந்த அந்த கண்களை, தெய்வத்துடைய கண்களை பார்த்துட்டு போனாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த மனசு எப்படி லேஸ் ஆகுது. அது ஒரு எனர்ஜி இல்லாமலா நடக்குது. நிச்சயமா சொல்வேன், இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கிறதே கடவுள் சக்தினாலதான். ஸோ நாங்கள் துவாரகாமாயில உட்காந்து அம்மா சத்சரிதம் படிச்சாங்க. துணி பூஜை அப்படின்னு ஒன்று செய்வாங்க. அந்த துணி பூஜையும் செஞ்சுட்டு, அதாவது துணியை வந்து ஓப்பன் பண்ணி உள்ள தேங்காய் மட்டையெல்லாம் போட்டு அந்த துணிக்கு ஒரு யாகம் மாதிரி நடத்தி பூஜை பண்ணுவாங்க டெய்லியும். அதுக்கு பேர் குரு பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பூஜையை நாங்கள் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோயிலிருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ரொம்ப சிம்பிளான சின்ன vlog தான். நான் பெருசாக எதுவுமே ஷூட் பண்ணல. ஏன்னா எனக்கு அந்த ஷூட் பண்ணுற மூடே இல்லை. அவ்வளோ ஒரு நெகட்டிவிட்டியோட நான் கோயிலுக்கு போகிறேன். ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா பாசிட்டிவிட்டியாக அவ்வளோ உடம்பெல்லாம் எனர்ஜி ஆயிடுச்சு. என் ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படி ஒரு எனர்ஜி, அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யார் மனிதர்கள் எத்தனை பேர் வந்து என்கிட்ட சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லுன்னு கேட்பாங்க இல்லையா? ஆனால் நம்ம யாருக்கிட்ட என்னதான் எவ்வளவுதான் நீங்கள் நம்ம சொன்னாலும் அதில் நமக்கு கிடைக்காத ஆறுதல் அது என்னன்னே தெரியல. இந்த பாபாவை போய் பார்த்துட்டு வந்தோன்னா அப்படி ஒரு ஆறுதலாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் பாருங்க. இந்த கோயில், இந்த பூஜை இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா வாழ்க்கை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு அடிக்கடி நினைச்சு பார்த்ததுண்டு. மே 1ங்கிறனால எந்த ஹோட்டலுமே இல்லை. சாந்தி சோசியல் சர்வீஸ் இருக்கு, அதுதான் சோசியல் சர்வீஸ் ஆச்சே. ஸோ கோவையில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு சாந்தி சோசியல் சர்வீஸ், அங்கே போனோம்.
அங்கே வந்து ஊத்தாப்பம் பூரி அப்படின்னு சொல்லிட்டு வேணுங்கிறதையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தோடனே புதன்கிழமை விட்டு அடுத்த நாள் வியாழக்கிழமை பாபாவுக்கு ஷீரா செஞ்சு வச்சேன். ஷீராவுடைய ரெசிபி நிறைய பேர் என்கிட்ட இன்னமும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க, ஷீரடியில் செய்கிற ஷீராவுடைய ரெசிபி எனக்கு காட்டுங்கன்னு. வாடகையில் வச்சு அதில் கொஞ்சம் நெய்யை ஊற்றி முந்திரி திராட்சை பாதாம், என்கிட்ட முந்திரி திராட்சை இல்லை, பாதாம் தான் இருந்தது. ஸோ அதை பொடி பொடியாக நறுக்கி நெய்யில் போட்டு வறுத்துட்டேன். அது கூடவே ரவையை போட்டுட்டேன். ரவையை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துருங்க. எவ்வளோ ரவை வேணுமோ அவ்வளோ ரவை. நான் சின்ன கப்பில் ஒரு கப்பு போட்டுக்கிட்டேன். ஸோ அதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் ரவை போட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 1.5லேருந்து 2 டம்ளர் தண்ணியாவது கட்டாயமாக ஊற்றணும். ஸோ நான் வந்து இந்த ஒன் பாட் மாதிரி தான் எப்பயுமே செய்கிறதுண்டு. ரவையை வறுக்கும் போதே ஏலக்காயும் போட்டு நல்லா வறுத்துருங்க. இந்த ஏலக்காய் வந்து வறுபடும் போது அவ்வளோ மணமாக இருக்கும், அவ்வளோ சுவையாகவும் இருக்கும். ஸோ நான் வந்து ரவையை பொன்னிறமாக வறுத்துக்கிறேன். வறுத்ததுக்கப்புறம் இந்த முந்திரி திராட்சை வெளியில் எடுக்கிற வேலையெல்லாம் இல்லை, ஏன்னா கொஞ்சமாக தானே செய்கிறோம். ஸோ அப்படி அப்படியே நான் போட்டுருவேன். முந்திரிய திராட்சையை வறுத்துட்டு அதே நெய்யில் அது கூடவே ரவையை போட்டு வறுத்துருவேன். ரவையை போட்டு வறுக்கும்போது அப்படியே ஏலக்காயும் தட்டி உள்ளே போட்டுறது. ஏலக்காய் நல்ல பொன்னிறமாக வறுத்து ஒரு மணம் வரும், நல்லா கோல்டனாக ரவை வந்து நல்லா வறுபடணும். ஷீராவுக்கு முக்கியமான ரெசிபி என்ன அப்படின்னா, பாயிண்ட் என்னன்னா, ரவை நல்லா கோல்டனாக வறுபடணும். வறுபட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் ரவை எடுத்தீங்க அப்படின்னா 2 டம்ளர் தண்ணி கட்டாயமாக ஊற்றணும். பாம்பே ரவா அப்படின்னா 2 டம்ளர் தண்ணி நீங்கள் ஊற்றணும். நல்லா கொதி வரட்டும், நல்லா வெந்திருக்கும். ரவை வெந்ததும் நீங்கள் வந்து ஒரு 1.5 டம்ளர் சர்க்கரை, ஒரு டம்ளர் ரவைக்கு 1.5 டம்ளர் சர்க்கரை நீங்கள் போடலாம். அது சர்க்கரை அவங்கவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. நான் எப்பயுமே கொஞ்சம் குறைவாக தான் போடுவேன். ஸோ ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் சர்க்கரையும் போடலாம், இல்லைன்னா 1.5 டம்ளர் சர்க்கரை கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா 1.5 டம்ளர் சர்க்கரையும் போடலாம். நான் ஒரு அனுமானமாக நான் போடுறேன், எனக்கு தெரியும் எனக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு. ஸோ நான் ஒரு சின்ன கிண்ணத்தில் ரவையை போட்டதுனால அதுக்கு அளவாக நான் வந்து சர்க்கரையை போடுறேன். சர்க்கரை கொஞ்சம் இலகி வந்தோடனே, உருகி வந்ததும் சட்டுன்னு அடுப்பை நிறுத்திடணும். அடுப்பை நிறுத்தி அந்த கேசரியை வந்து ஷீராவை வந்து பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. வடக்கல்லையே விட்டீங்கன்னா சூட்டுக்கு கட்டி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி பதத்தில் வரும்போது இறக்கி விட்டுருங்க. கொஞ்சோண்டு நெய் விட்டு அதுக்கப்புறம் இறக்கி வைங்க. அவ்வளவுதான், ஷீராவுடைய ரெசிபி முடிஞ்சுது. ஸோ எந்த குழப்பத்தோடு நான் புதன்கிழமை போனேனோ அந்த குழப்பமெல்லாம் சரியாகி அடுத்த நாள் எனக்கு ரொம்ப நிறைவான ஒரு வியாழக்கிழமை எனக்கு தொடங்குச்சு. பாபாவுக்கு பிரசாதம் செஞ்சு வச்சு நன்றி சொன்னேன். நீங்கள் ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்குற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன். அக்கா, உங்களுக்கு பாபா மேலே கோவமே வராதா? கோபம் வந்தால் என்ன பண்ணுவீங்க? அவரை விட்டுட்டு போயிடுவீங்களா அப்படின்னு கேட்பீங்க.
எனக்கு பாபா மேலே என்றைக்குமே கோபம் வந்தது கிடையாது. என் மேலே தான் எனக்கு கோபம் வரும். அப்படியே எனக்கு பாபா மேலே கோபம் வந்தாலும் அவரை விட்டு நான் போகணும் அப்படின்னு ஒரு நிமிஷம் நினச்சா கூட அவர் என்னை விட மாட்டார். ஒன்று. இன்னொன்று, அவரை விட்டுட்டு நான் எங்காவது போனேன் அப்படின்னா அவரை விட்டு இந்த உலகத்தில் எனக்கு வேற யாருமே இல்லை கை தூக்கி விட. அப்போ அவருமே நான் விட்டுட்டு போனேன் அப்படின்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு படுகொலியில தான் விழுவேன். அண்ட் பாபா அப்படிங்கிற இந்த இரண்டு எழுத்து என்னுடைய ரத்தத்திலையும் சதையிலையும் அப்படியே கலந்துருச்சு. ஸோ இதுக்கு மேலே என்ன நடந்தாலும் அவர்கிட்ட கோச்சிக்கிட்டு என்னால் வாழ முடியுமா, உயிர் வாழ முடியுமா அப்படின்னு நான் நினச்சி பார்த்ததுண்டு. நினச்சி பார்த்தா நிச்சயமாக என்னால் உயிர் வாழ முடியாது. நன்றி, வணக்கம். ஸ்ரீ சாயை பணிக, அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.
ஓம் சாய்ராம்.